Hi friends, Jothi fashion design easy method பாவாடை எப்படி ஸ்டிச் பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். பேனல் ரெண்டும் அட்டாச் பண்ணுறேன். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும் துணி கிளாத்து. அதனால் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்து ப்ளீட் கொடுக்கணும். ப்ளீட் எப்படி கொடுக்குறேன்ட்டு பாருங்கள். 2 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சுக்கு எடுத்து எடுத்து வச்சு ஒரே மாதிரி ப்ளீட் கொடுத்துட்டு வாங்க. ஒரே மாதிரி கொடுத்துட்டு வரோம் பாருங்கள், ஈவனாக. அவ்வளோதான், கொடுத்து முடிஞ்சிருச்சு. கரெக்டாக சென்டரில் இருக்கான்ட்டு பார்த்துக்கோங்க. சென்ட்ரு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 3 இன்ச்சில் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 இன்ச்சு பீஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், பேனல் எப்படி இருக்குன்ட்டு மேல் சைடு உள் சைடு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுவும் மேல் சைடாக இருக்கணும், இதுவும் மேல் சைடாக இருக்கணும். பார்த்து அட்டாச் பண்ணுங்கள். அப்போ தான் திருப்பி அடிக்கும்போது கரெக்டாக ஃபினிஷிங் கரெக்டாக உட்காரும். கரெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு பாருங்கள். கீழே பேனலு மேலே பீஸ் பார்த்துக்கோங்க. அடித்தாச்சு, அடித்து திருப்பியாச்சு, அவ்வளோதான். திருப்பி லாஸ்ட்லேருந்து மடித்து அடிச்சுட்டு வாங்க. மடித்து அடிச்சுட்டு வந்து இந்த இடத்துல கரெக்டாக கவர் பண்ணுங்கள். தையல் வெளியே தெரியாத அளவுக்கு கவர் பண்ணுங்கள். கரெக்டாக பைப்பிங் கரெக்டாக வரும். இப்படி அடிச்சிங்கன்னா இது மேல் சைடு தான், மேல் சைடு கரெக்டாக ஃபினிஷிங் வரும். சுருண்டு இல்லாத கரெக்டாக தேய்ங்க. ஈஸியாக கவர் பண்ணிட்டு வரலாம். முடிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்டெப்பு அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பாட்டம் ப்ரீல் அட்டாச் பண்ணணும்.
பிரில் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்ட்டு பேனல் முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். பேனல் வந்து 4 இன்ச்சு, 4 இன்ச்சுனா 2 இன்ச்சு மடித்து ஸ்டிச் பண்ணுங்கள். 4 இன்ச்சுக்கு பேனல் கட் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிவிடுங்க. 4 இன்ச்சு பீசஸ் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. 4 இன்ச் பீசஸ் டபுளாக மடித்தா 2 இன்ச்சு தான் வரும். டபுளாக மடிச்சுக்கணும், மடித்து ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பேனல் ஃபுல்லாக அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரு எப்படியும் ஒரு 4-5 பேனலாச்சும் அட்டாச் பண்ணணும். கட்டிங் பண்ணி லென்த் பத்தாது, அதனால் ரொம்ப லென்த்தாக தேவைப்படும். அப்புறம் ஃபுல்லாக லென்த் தையல் ஒன்று போட்டுருங்க. மார்க் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சு, 2 இன்ச் மார்க்கிங் பாருங்கள். ஒரு எல்லோ கேஜ் வச்சுருக்கேன், அதுபடி ஒரே ஈவனாக அடிச்சுட்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த் அடித்து வச்சுருக்குன்ட்டு. அவ்வளோ லென்த் இருந்தால் தான் கீழே கரெக்டாக பிரில் கொடுக்க முடியும்.
பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ள எல்லாம் கண்டுபிடிச்சி
எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் ஆகிட்டுருக்குன்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃபினிஷிங் வரணும், ஒரே ஈவனாக இருக்கணும். கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு தையல், ஸ்டாப் தையல் 2 போடணும்.
ரைஸ் கிடைக்காது. நீ உக்காந்து ஒன்று பொல்லுக்குள்ளாக்கா பொல்லுக்குள்ள.
டாப் தையல் போடுறேன், டபுளாக போடுங்க டாப் தையல். தையல் போட்டு ஓரம் தையல் அடிச்சிருங்க. 2 பீஸும் ஜாயின் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பாவாடை தைக்கிறது ரொம்ப ரிஸ்க் இல்லை, வெரி சிம்பிள். பிகினர்ஸு அப்படியே பார்த்த உடனே தைக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஈஸியான மெத்தடு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்து கட்டிங் வீடியோ போடுவேன்.
முதல்ல பேச ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்கள் எப்படி ஃபினிஷிங்காக இருக்குன்ட்டு.
பாட்டு பாடு.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.